Who is this Silk?
Who is this Silk?
யார் அந்த டாக்டர்? அவங்க ஹஸ்பண்டா?
சார், செகண்ட் ஹாஃப்ல ஒரு சில்க் சாங் வச்சீங்கன்னா படம் சூப்பர் ஹிட்.
तुम्हारे पास सिल्क की डेट है?
அவுத்து போட்டு டான்ஸ் ஆடுறது தானே?
Silk Smitha is a disgrace not only to our country but to the whole of the womanhood.
அவ்வளோதான், அவங்க டைம் ஓவர்.
ఏయ్, అటు పక్క వెళ్ళమాకే, పడిపోతావు. విజయలక్ష్మి, విజయలక్ష్మి!
Madam, like you are the iron lady, she's a
ஒருவேளை நான் அவங்களோட இருந்திருந்தா அவங்க இறக்காம இருந்திருக்கலாம்.
சில்க் ஸ்மிதா ஒட்டுமொத்த இந்திய திரை உலகத்தையே கண் அசைவில் வைத்திருந்த கார்முகில் அழகி.
அவங்க மெதுவாக சிலுக்கோட ஆளுன்னு பேச்சு ஆனால் தெரியாது சிலுக்கு இவர் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறதா.
எனக்கு திருமணம் என்று சந்தோஷமாக கூறிய சில்க் ஸ்மிதா அடுத்த இரண்டாவது நாளே தூக்கில் தூங்கிய காரணம் என்ன?
காதல், அதுதான், அது காதல் தான்.
தாடிக்காரன், டாக்டர் பாபு ராதாகிருஷ்ணன் என்று பல பெயர்களை கொண்ட அந்த முகம் தெரியாத நபர் யார்?
அப்புறம் அந்த ஒரு உறவு தான் அவங்க தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போகுது அப்படிங்கிறது என்னுடைய கற்பனை.
உச்சத்திலிருந்து திடீரென்று இறந்து போன சில்க் ஸ்மிதாவின் இன்றளவும் அவுக்க முடியாத முடிச்சுகளை அவிழ்ப்போமா?
இவங்க அளவுக்கு ஒரு ஆரவாரத்தையும் ஒரு இதையும் பரபரப்பையும் உண்டாக்குன நடிகை யாருமே இருக்க முடியாது. ஒரு கட்டத்தில் அவங்க வர்றாங்கன்னு மற்ற கதாநாயகர்கள்லாம் பின்னாடி போகிற அளவுக்கு போச்சு.
திரையுலகம் வேலைக்கான அர்ப்பணிப்போம். உண்மையான திறமையும் இருந்தா போதும். யார வேணா எப்ப வேணா இது உச்சத்தில் உட்கார வைக்கும். அப்படி உச்சத்தில் இருக்கும் பொழுது மறைந்து போன சூரியன் தான் சில்க் ஸ்மிதா.
அட்டை மாதிரி உறிஞ்சிட்டாங்கன்னு, அவங்களுடைய வருமானத்தை பூரா உறிஞ்சி திங்கிற கூட்டம் ஒரு பெரிய கூட்டம் இருந்ததுன்னுவாங்க. அது நடிகர் தங்கவேலு அப்போ சொன்னதா எனக்கு ஒரு ஞாபகம். தங்கவேலு அவர்கள் தான் அதை சொன்னார், அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை அவங்க சூறையாடுறாங்க அப்படின்ற மாதிரி.
இளம் வயதில் கணவன் மற்றும் மாமியார் தொல்லை தாங்காமல் சென்னைக்கு ஓடி வந்து வினு சக்கரவர்த்தியின் உதவியால் சாராய கடையில் வேலை செய்யும் பெண்ணாக முதல் முதலில் நடித்தார். அவருடைய கண்களில் இருந்த அழகு பலரின் காம பசியை தூண்டியது.
சிறந்த மனிதர்களை வந்து இந்த சமூகம் அப்படித்தான் கொல்லும். அதில் எந்த எல்லாற்றையும் பறிக்கிற ஒரு சமூகம்.
வெகு விரைவாக திரையுலகத்தில் பலர ஆரம்பித்தார். இந்த படத்தில் சில்க் ஸ்மிதாவின் பாட்டு இருந்தால்தான் வாங்குவோம் என்று ப்ரொடியூசர்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்களும் கட்டளையிட்ட காலம் அது. இறக்கும் வரை தொடர்ந்து படப்பிடிப்பில் இருந்த ஒரே நடிகையும் இவர்தான். சில்க் ஸ்மிதாவின் கால் சீட்டுக்காக காத்திருந்த காலம்தான் அது.
இவங்க அளவுக்கு ஒரு ஆரவாரத்தையும் ஒரு இதையும் பரபரப்பையும் உண்டாக்குன நடிகை யாருமே இருக்க முடியாது. ஒரு கட்டத்தில் அவங்க வர்றாங்கன்னு மற்ற கதாநாயகர்கள்லாம் பின்னாடி போகிற அளவுக்கு போயிடுச்சு. மூன்றாம் பிறை படம் ஓட ஓடன்னு ஓடிச்சு. கமலுடைய அற்புதமான படங்களில் ஒன்று, கமலுடைய நடிப்பினுடைய உரைகளில் காட்டின படம். ஸ்ரீதேவி அதில் உச்சகட்டத்தில் நடிச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு படத்தை ஓடினதுக்கு ஒருத்தர் வந்து 30 தடவை 40 தடவை பார்த்தேன். எதுக்கையா பார்த்தேன் அப்படின்னாக்கா, அந்த சில்க் ஸ்மிதா டான்ஸுக்காக பார்த்தேன். அங்கே இருந்த கமலையும் காணோம், அங்கே இருந்த ஸ்ரீதேவி காணோம். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் அந்த இடத்துல அவங்களையெல்லாம் தூக்கிக்கிட்டு வர்ற அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு. ஒரு ஹிந்தி படம் ஒன்று எடுத்தாங்க, டர்ட்டி பிக்சர்னு ஒரு படம் எடுத்தாங்க.
என்னதான் கவர்ச்சியாக நடனமாடினாலும் அவருடைய மனது குழந்தையைப் போன்றது. திரையுலகத்தில் எவ்வளவு உச்சத்தில் இருந்த சில்க் ஸ்மிதாவின் வாழ்க்கை அவ்வளவு பிரபலமானது அல்ல. குறுகிய தோழர்கள், பணத்திற்காக ஏமாற்றும் குடும்பத்தினர் இவர்களாலே சூழ்ந்திருந்தனர்.
அட்டை மாதிரி உறிஞ்சிட்டாங்கன்னு, அவங்களுடைய வருமானத்தை பூரா உறிஞ்சி திங்கிற கூட்டம் ஒரு பெரிய கூட்டம் இருந்ததுன்னுவாங்க. அது நடிகர் தங்கவேலு அப்போ சொன்னதா எனக்கு ஒரு ஞாபகம். தங்கவேலு அவர்கள் தான் அதை சொன்னார். இந்த பொண்ணுடைய வாழ்க்கையை அவங்க சூறையாடுறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அவர் அதை அடிப்படையாக வச்சு தான் நட்சத்திரங்கிற படமே எடுத்தாங்க.
அப்போதுதான் இந்த டாக்டர் என்கிற தாடிக்காரர் என்கிற பாபு என்கிற ராதாகிருஷ்ணன் சில்க் ஸ்மிதாவிற்கு நெருக்கமாக பழகியுள்ளார்.
காதலர்கள் அப்படிங்கிற ஒரு நெருக்கம் எப்படின்னு இருக்கும் அப்படின்னு.
இதன் பேரில் அந்த டாக்டர் சில்க் ஸ்மிதாவின் பினாமியாகவும் அவருடைய மேனேஜராகவும் இருந்து சில்க் ஸ்மிதாவின் பல சொத்துக்களை கையாடல் செய்ததாகவும் கூறப்படுகிறது.
என்னோடு வாழ்ந்துட்டா இப்போ என் மகனோட வாழறான்னா எனக்கு அது சரின்னு பட்டா கூட நான் இந்த ஊருக்கு அதை நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு ஒரு தந்தையாக இருந்திருக்கலாம். கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அந்த மகனுக்கே அந்த உணர்ச்சி வந்திருக்கலாம். முதல்ல தான் அது தெரியாது. கொஞ்சம் காலம் ஆனோடனே இவ யாரோட போன, நம்ம அப்பாவோட, இது எப்படி நான் ஃபேஸ் பண்ணுவேன், எங்கள் அம்மாவை எப்படி, இப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா. இந்த மன அழுத்தங்கள் தான் அந்த பெண்ணை இது ஒரு சுதந்திரமான ஒரு பூமியாக சமூகமாக இருந்தால் அந்த பையனோடையே அவங்க வாழ்ந்திருப்பாங்க. இது வந்து ரொம்ப காசிப்பும் கிசுகிசுமும் மோசமான உங்களை வந்து அளவெடுக்கிற ஒரு சமூகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு இது பெரிய மனவேதனையை கொடுத்துருக்கு.
இந்நிலையில்தான் இந்த தாடிக்கார சில்க் ஸ்மிதாவை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று உறுதி அளித்துவிட்டு திடீரென்று திருமணம் செய்ய முடியாது என்று கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து சில்க் ஸ்மிதாவே ஒரு கடிதத்தில் எழுதியிருக்கிறார்.
நான் வந்து தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு. அப்போது நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு கொஞ்ச நேரம் அவங்களோட இருந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப நம்பி நீங்கள் அப்படி இப்படி.
சுமிதா சிவப்பு நிற பட்டு சேலையில் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். இறந்து இவ்வளவு வருடங்கள் கழித்தும் போற்றப்படும் ஒரே நடிகை சில்க் ஸ்மிதா தான். அவருடைய அழகுக்காக அல்ல, அவருடைய மனதிற்காக. அவருடைய உடலை கூறுக போட்டு வித்த திரையுலகம் அவருடைய மனதை ஏதோ பார்க்க மறந்துவிட்டது. அதற்கு சற்று கவனம் கொடுத்து இருந்தால் இன்று சில்க் ஸ்மிதா என்னும் பெரும் ஆளுமை இந்த திரையுலகத்தை ஆண்டிருக்கலாம்.
சில்க் ஸ்மிதா என்னும் பேரழகியின் வாழ்க்கை பற்றிய உங்களது கருத்துக்களை குறிப்பிடுங்கள்.